இன்னைக்கு நிறைய பேர் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம முழுவதும் முற்றுப்புள்ளி. அதாவது அனைவருக்கும் வணக்கம், திருச்சிற்றம்பலம். இப்ப லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கலாம், அவங்க வந்து உங்ககிட்ட பொய் சொல்லி இருக்கலாம், அது தெரியாம நீங்க போய் ஏமாந்து இன்னைக்கு அந்த மாதிரி கேஸ் எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்குது. இதனால சூசைடு நடக்குது, மருந்தை குடிக்கிறாங்க, நிறைய கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக கொஞ்சம் நம்ம மக்களுக்கு ஆன்மீக முறைப்படி, அதாவது உண்மையா இந்த இடத்துக்கு வரும்போது அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நம்மள நம்ம முழுவதும் நம்ம செஞ்சு தரோம். அதுக்குண்டான விளக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பிரசன்ன சோழி மூலமாக அது சரின்னு ஒத்து வந்தது அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகள் நம்ம எல்லாம் செஞ்சு தரலாம் திருமணம் பண்றதுக்கு. இல்லை அது ஆகாது, அவங்க உங்களை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்றதுன்னா அதை கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக உண்மையாலுமே, அதாவது என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிற ஆணும் பெண்ணும் யாராக இருந்தாலும் Sri Kalabairavar அருள்வாக்கு ஜோதிடத்துக்கு நேர்ல தேடியும் வரலாம், ஆன்லைன் மூலமாகவும் நீங்க தாராளமா தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.